ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாவதும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவா உபாஸ்மகே. ஒரு வீட்டில் வந்து சனி பகவான் எப்படி இருக்கார், எப்போ ஏழரை நாட்டு சனி வருது, கண்டக சனி வருது, அஷ்டமத்து சனி வருது, இந்த மாதிரி ஒரு ஸோ அதுக்கும் வீட்டுக்கும் என்ன பொருத்தங்கள் அமையுது. வீட்டில் வந்து அந்த சனி வந்து நல்லது கொடுப்பாரா கெட்ட கொடுப்பாரா வீட்டை பார்த்தே சொல்லிடலாம். சனி பகவான் வந்து bathroom, toilet, drainage, water outlet இந்த மாதிரி திங்ஸ் பண்ணுவார். ஒரு வீட்டில் வந்து ட்ரைனேஜி, ரொம்ப செப்டிக் டேங்கு இதெல்லாம் வந்து சனி பகவான். சனி பகவான் வாசம் செய்கிற இடம் மேற்கு. மேற்கு பார்த்த கோயிலில் வந்து சனி பகவானுக்கு பரிகாரம் பண்ணிங்கன்னா அந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு அமையும். ஸோ அதை மெயினாக நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ சனி பகவான் வந்து மேற்கு திசை. இப்போ வந்து உங்களுக்கு ட்ரைனேஜ் ப்ராப்ளங்கள், இப்போது வீட்டிலேருந்து ஒரு தண்ணி போகுது, பாத்ரூம் டாய்லெட் தண்ணி போகுது. இந்த தண்ணி எப்படி போனால் மேற்கு திசையில் போனீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானால் எந்த தோஷங்களும் எதுவும் ஏற்படாது. ஸோ மேற்கு திசையில் ஸ்டோரேஜ் பண்ணுறது இது. அதே மாதிரி சமையல் ரூமில் வந்து பாத்திரம் துலக்காமல் வச்சிங்கன்னா சனி பகவான் வந்து உள்ளே வந்து உட்காந்துருவார். ஸோ சனி பகவான் வந்து ராத்திரி நேரத்தில் சுத்தமாக வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணணும். ஸோ எந்த பக்கம் டைரக்ஷனில் தண்ணி வந்தாலும் சரி அதை கொண்டு போய் மேற்கு திசையில் ஸ்டோர் பண்ணுற மாதிரியும் செப்டி டேங்கில் விடுற மாதிரியும் இல்லை அந்த திங்ஸ் பண்ணுற மாதிரியும் நீங்கள் பண்ணிங்கன்னா இருக்கும். சனி பகவான் வந்து ஒரு ஜாதகத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தார்னா அவங்க வீட்டில் ட்ரைனேஜ் சிஸ்டம் ப்ராப்ளங்கள் அதிகமாக இருக்கும். சனி பகவான் வந்து ஒரு ஜாதகத்தில் வீக்காக இருந்தார்னா அவங்களுடைய ஜாதகத்தில் ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும், ரொம்ப பிரச்சனைகள் அடைச்சிட்டு இருக்கும். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே தனி பகவான் இருந்துகிட்டே இருப்பார். சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வாசல்லையே சாக்கடை தண்ணி நின்றுன்னு தான் இருக்கும். அது வந்து அவாய்ட் பண்ண முடியாது. அது வந்து சனி பகவான் எடுத்து வாசலில் வந்து கெட்ட தண்ணிகள், நீச்ச எந்த தண்ணிகள், அழுக்கு தண்ணிகள் தேங்கக்கூடாது. தேங்கிச்சுன்னா உங்களுக்கு வந்து சனி பகவானால் பிரச்சனைகள் வரும். அதால் தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய உள்ளே இருக்கிறவங்களுக்கு, வீட்டு தலைவனுக்கு, தலைவிக்கு எல்லாருக்கும் ஏற்படும். ஸோ ஒரு வீட்டோட இது வந்து டாய்லெட் பாத்ரூம் வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா டாய்லெட் பாத்ரூம்லாம் ரொம்ப க்ளீனாக வச்சுருக்க மாட்டாங்க, நீட்டாக வச்சுருக்க மாட்டாங்க, ரொம்ப இதாக இருக்கும். ஸோ அதனால் டாய்லெட் பாத்ரூம் வந்து சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் இருப்பதால் சனி பகவானால் கெட்ட விஷயங்கள், கெட்ட திங்ஸ் வந்து இருக்கும். ஏழரை நாட்டு சனி, அஷ்டமத்து சனி, கண்டக சனி இந்த மாதிரிலாம் நடக்கும்போது அந்த வீட்டில் வந்து ட்ரைனேஜ் அடைச்சிக்கிறது, டாய்லெட் பாத்ரூம் க்ளீன் பண்ண முடியாது, இந்த மாதிரி திங்ஸு நிறைய வரும். எப்போவுமே அந்த அதாவது ஒரு வீட்டுக்குள்ளே தீய சக்திகள் எங்கே உருவாகுதுன்னா டாய்லெட் பாத்ரூமு செப்டி டேங்கில் தான் உருவாகுது. ஸோ அங்கேருந்து தான் எல்லா விஷயத்துக்கும் எல்லா ரூமுக்கும் வரும். கிச்சனுக்கு வரும், இதுக்கு வரும், ஹாலுக்கு வரும், பெட்ரூமுக்கு வரும், எல்லாம் வரும். ஸோ அந்த ரூமை நீங்கள் க்ளீன் பண்ணி பக்காவாக வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஸோ இந்த சனி பகவானோட ஆதிக்கத்துலேருந்து இதை வெளியே வரணும்னா டாய்லெட் பாத்ரூம்லேயும் வந்து ஒரு கப்பு வச்சு அந்த கப்பில் உப்பு வைப்பாங்க. உப்பு வச்சுன்னு அதை வச்சுட்டிங்கன்னா அது வந்து அந்த உப்பு வந்து அந்த கெட்ட சக்திகளை அத்தனையும் இழுத்துக்கும். ஸோ அந்த சனி பகவானால் பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படாது. சாதாரணமாக வீட்டில் வந்து வாசலில் கூட வைப்பாங்க உப்பு சில பேர். ஏன்னா கெட்ட சக்திகள், கெட்டவங்களுடைய ஆதிக்கங்கள் உள்ளே வரக்கூடாது, அவங்களுடைய பிரச்சனைகள் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி அதை வைப்பாங்க. அதுவும் ஒரு விதத்தில் நல்ல விஷயந்தான். நார்த் ஈஸ்டில் கூட வைப்பாங்க. ஆனால் பெட்ரூமில் இது டாய்லெட் பாத்ரூமில் கம்பல்சரியாக ஒரு போல் வச்சு அந்த போலில் உப்பு வைக்கிறது கம்பல்சரியாக வைக்கணும். அதுலேருந்து தான் தீய சக்திகள் வெளியே வருது, அதுலேருந்து தான் எல்லாமே வருது. ட்ரைனேஜில் எல்லாமே மெயினாக வந்து ட்ரைனேஜ் தண்ணியை வந்து செடியில் விடுவாங்க, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் வந்து ப்ராக்டிகல். பேசிக்கலாக வந்து ட்ரைனேஜ் வந்து தெருவில் விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எந்த வீட்டு தண்ணி வந்து ட்ரைனேஜ் தண்ணி வந்து தெற்கு பக்கம் போச்சுன்னா அந்த வீட்டில் லேடிஸுக்கு ஹெல்த்து ப்ராப்ளங்கள் அதிகமாக இருக்கும், உடல்நலக் கோளாறு நிறைய இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து பணப்பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும், பணம் வந்து ட்ரெயின் ஆகி போயிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் ஒரு பைப்பு போட்டு நேராக கொண்டு போய் மேற்கூரை போய் உள்ளே போய் விழற மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தெரியாது. ஆனால் பிளஸ்ஸுல் வாட்டர்னு சொல்லுவாங்க, அது என்னது, மழை தண்ணி. ஆனால் மழை தண்ணி வந்து வடக்கு வடகிழக்கில் வரலாம். ஆனால் அதை வந்து தெற்கு பக்கம் போகாத மாதிரி பண்ணாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அது ரொம்ப பெஸ்ட்டான விஷயம். அது ரொம்ப உன்னிப்பாக கவனித்து பண்ணுங்க. அது பண்ணிங்கன்னா ஓகே. ஸோ டாய்லெட் பாத்ரூம், அதே மாதிரி சிட் அவுட் வந்து உக்காந்தேன். சிட் ஹவுஸ் வந்து ஒரு வாஸ்து பிரகாரம் வடக்கு தெற்கு அதை வச்சு தான் இருக்கணும். வடக்கு தெற்கில் உட்கார்ற மாதிரி தெற்கு பக்கம் பேக் சைடும் வடக்கு பக்கம் ஃப்ரண்ட் சைடும் உட்கார்ற மாதிரி இருக்கணும். அதுதான் வந்து உண்மையான டாய்லெட்டினுடைய வாஸ்து. அது சில பேர் மாற்றி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக உள்ளே வரும். அதே மாதிரி ட்ரெயின் வந்து தண்ணி வந்து குழா வந்து லீக் ஆகிறது, குழா பைப்புலேருந்து இதுவாகிறது வரக்கூடாது. குழா லீக் ஆகிறது, குழா பைப்புலேருந்து வந்து இருக்கிறது அது பண்ணவும் கூடாது. அது வந்ததுன்னா பணம் வந்து ட்ரைனேஜ் வேஸ்ட் ஆகும், தொழில் வந்து உங்களுக்கு சரியாக அமையாது. ஸோ அதுக்கு வந்து தொழில் வந்து முக்கியமாக பார்க்குறதுக்கு இதை பார்க்கணும். அதனால் தொழிலுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது உங்கள் வீட்டில் வந்து கழிவடைகள் இந்த விஷயங்கள் வந்து வெளியே போனோம். தெற்கு பக்கம் போகக்கூடாது, தென்மேற்கு பக்கம் போகக்கூடாது, வடக்கு பக்கம் மேற்கு பக்கம் மட்டும்தான் போகணும். ட்ரைனேஜு செப்டி டேங்க் வழியாக வெளியே போகும். சில பேர் செப்டி டேங்கு எல்லாமே ஒன்றா விட்டுருவாங்க, ஒன்றா விட்டு அதை வெளியே விட்டு ரோட்டில் விட்டுருவாங்க. ரோட்டில் விடுறதுலாம் தப்பு இல்லை. ஆனால் தெற்கு பக்கம் போய் ரோடுக்கு போச்சுன்னா அது வந்து உங்களுக்கு பணப்பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, தெற்கு பக்கத்தில் ட்ரைனேஜ் தண்ணி நின்னதுன்னா உங்கள் வீட்டில் ஒரு வயசு வந்த பொண்ணு இருந்ததுன்னா அதுக்கு லவ் அஃபேர்ஸ் வரும், பிரச்சனைகள் வரும். அதே நீங்கள் மெயினாக பார்த்தோம். லவ் அஃபேர்ஸ் யார் வீட்டுக்கு வருதோ அவங்களுக்கு தென்மேற்கு பாதிக்கப்பட்டால் லவ் அஃபேர்ஸு அந்த வீட்டு பெண்ணுக்கு கட்டாயம் வரும். ஸோ அந்த தென்மேற்கு திசையை வந்து நல்லா பண்ணிக்கணும். அதை பார்த்துட்டா லவ் அந்த தண்ணியை வந்து அங்கே போகாமல் பார்த்துக்கணும். Drainage water is the main வாட்டராக இருந்தாலும் அதை வந்து சுத்திகரிப்பு பண்ணுறதெல்லாம் ப்ராக்டிக்கலாக அது வந்து செப்டி டேங்கில் போட்டு பண்ணுறாங்க. சில பேர் செடி வச்சு பண்ணுறாங்க. செடி வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கும், அது ஓகே. அது மாதிரி முக்கியமான விஷயங்கள். அதே மாதிரி தொடப்பம் வைக்கிறது, அது வந்து மூடி வைக்கணும். தொடப்பம் வந்து வெளியே மற்றவங்க பார்க்குற மாதிரி க்ளோஸ்டு சர்க்கிளில் தான் வைக்கணும், ஓப்பன் சர்க்கிளில் வைக்கக்கூடாது. அதேமாதிரி வாஷ் பேசின் வந்து மரவாக தான் வைக்கணும், நேரடியாக வைக்கக்கூடாது. சில பேர் வீட்டில் பார்த்தா நேரடியாக பார்க்கும்போது வாஷ் பேசின் இருக்கும். ஸோ அது மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அவங்க வந்து வாஷ் பண்ணாமல் பாத்திரங்கள் வைப்பாங்க. அதனால் சனி பகவானுடைய பாதிப்புகள் அதிகம். சனி பகவானோட பாதிப்புகள் அதிகமாக மூட்டு வலி, கால் வலி, இந்த வலியெல்லாம் அந்த எல்லா ஜாயிண்ட்டும் வலிக்க ஆரம்பிச்சிடும். அதுவும் ஒன்று. தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமாக வரும். சனி பகவானுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து உங்கள் வீட்டில் ட்ரைனேஜ் சிஸ்டம், உங்கள் வீட்டில் இருந்து அவுட்லெட்டு, டிஸ்போசலு எப்படி இருக்கோ அதை பார்க்கணும். டிஸ்போசல் வந்து கார்பரேஷன்காரன் எடுத்துன்னு போனால் கூட சரி, அதை நீங்கள் வடக்கே கிழக்கு வடகிழக்கில் வைக்கக்கூடாது. தெற்கு பக்கத்தில் ஒரு ஓரமாக எங்கேயாவது வச்சுட்டு மேற்கு பக்கத்தில் ஒரு ஓரமாக வச்சுட்டு அதிலேருந்து எடுத்து தான் கொடுக்கணும். அது ரொம்ப பெஸ்ட்டான சிஸ்டம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தொழில் வீட்டு தலைவருடைய தொழிலும் வீட்டு தலைவியுடைய தொழிலும் நன்றாக அமையும். ஹெல்த்து ப்ராப்ளங்கள் வராது. ட்ரைனேஜ் அஃபெக்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து யூரினல் ட்ராக் ப்ராப்ளம், மூலம் சம்பந்தமான ப்ராப்ளங்கள், அப்புறம் யூட்ரஸ் சம்பந்தமான ப்ராப்ளங்கள் லேடிஸ்க்கும் வரும், ஜென்ஸுக்கு urinary tract problem, hernia problem வர வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ட்ரைனேஜ் வாட்டர் வெளியே போகிற வழி வந்து சரியாக அமைஞ்சிருக்காது. அதை நீங்கள் பார்த்துக்கணும். இதுக்கு பார்த்துட்டு சனி பகவான் வந்து வாஸ்துல வந்து ஒரு பெரிய ரோலு, அதை முக்கியமாக பார்க்கணும். அதை பார்த்துட்டு நீங்கள் அதை பண்ணிங்கன்னா மெயினாக வந்து கெட்டதை வெளியே எடுத்துட்டிங்கனாலே போச்சு, நல்லது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடும். அதால் உப்பு வந்து ஒரு போலில் உப்பு வச்சு கம்பல்சரியாக வைங்க. அது எல்லாத்தையுமே உங்களுக்கு ஓரளவுக்கு நியூட்ரலைஸ் பண்ணி கொடுத்துரும். இதுக்கு வந்து நீங்கள் பண்ணி ஃபாலோ பண்ணி நல்லதை அடைங்க. நன்றி, வணக்கம். அகம் பிரம்மாஸ்மி.